ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி சரி
நானே உன்னை, நானே உன்னை, நானே உன்னை பலகாலம் உன்னை தொழுவேன், உன்னை தோழு, பலகாலம் உன்னை தொழுவேன், உன்னை தோழுவேன்.
பாடுகிற நானே உன்னை, நானே உன்னை,
நானே உன்னை பலகாலம் உன்னை தொழுவேன்,
அப்படி பலகால உனை தொழுவே உனை தொழுவே.
நானும் பலகாலம் உன்னை தொழுவேன், உன்னை தொழுவேன். என் மாயாண்டி கதை பாட கதை பாட அன்னை கலைமகளை அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
சுள்ளக்கரை சுடலை மாடன் சுடலை சுடலை மாடன் கதை பாட கதை பாட அன்னை கலைமகளை அருள் புரிவாய்.
ஏ சுடலை மாடனா கதை பாட அருள் புரிவாய்.
அன்னை கலைமகளே அருள் புரிவாய், அருள் புரிவாய்.
சுடலையோட கதை பாட கதை பாட
மாட கதை பாட
ஏ கலமகால அருள் புரிவார் புரி.
அருள் புரிவாய்,
ஏ கலமகால அருள் புரிவார் புரி.
அருள் புரிவாய். அந்த ஆதி நல்ல கையிலே
ஏ கையில
யாரெல்லாம் கொலுவிருந்தார்?
கொலுவிருந்த
பகவானும் பார்வதியாள்
ஏ பார்வதியும்
30 முக்கோடி தேவர்களாம்
ஏ தேவர்களா
48,000 ரிஷிமார்கள்
ஏ ரிஷிமார்கள்
கிண்ணறர் கம்பூருடர்
ஏ கிம்பூருடர்
அத்த திசை பாலகராம்
ஏ பாலர்களா
தானவராம் மறையவராம் மறையவராம் சப்தரிசிதான் மார்களெல்லாம்
வானவர மறையவர
தானவரா மறையவரா சப்தரிசி.
என்ன ஏ ரிஷிகளும்.
அந்த தானாகி முளைத்த பொன்னுவல்லி கைலாய பர்வதத்தில்
பருவதத்தில்
கல்லால விருஷகத்தின் கீழமர்ந்து
அமர்ந்து அமர்ந்து
ரிஷப வாகனத்தின் மீது நிலை அமர்ந்தான்.
அமர்ந்தான்.
ஆதி சிவபெருமான்
சிவபெருமானாகிய கடவுள்
இடபாகம் அமர்ந்து கொண்டிருக்கிறாள்.
சரி.
பர்வதராஜகுமாரி மலையரசன் திருமகளாம் மங்கை சக்தி பார்வதி தேவியானவள்
தேவியானவள்
தட்சனுக்கு மகளாக தான நிலை அவதாரம் செய்த என் அம்மை பார்வதி இடமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவாதி தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள்,
சரி.
நாகர்கள், சித்தர்கள், அஷ்டதிசை பாலகர்கள், சப்தரிஷிமார்கள் அனைவர்களும் சங்கரன் வாழும் அந்த கைலாச பர்வதத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாளையிலே ஒரு நாள் ஆண்டவன் பகவான் பார்க்கிறார்.
சரி. பாலர்கள், சரி. வேலையில்
அம்மா பெண்ணே பார்வதி,
என்ன என்ன ஆண்டவன்?
ஈரேழு 14 புவனத்தை படைத்தான் பிரம்மன்.
பிரம்மன் படைத்தான்.
ஓர் அறிவு படைத்த புல் பூண்டு மரம் செடி கொடி முதல் 6 அறிவு படைத்த மானிட ஜென்மங்கள் வரை அந்த பிரம்மன் படைத்தாலும் பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு நான் அல்லவா படியளக்க வேண்டும் நாதன் சிவன்.
சரி. உயிர்களை சரி. சிவன்.
ஆதலால் பெண்ணே பார்வதி, ஈசன் பகவான் என்னையா சொல்லுகிறார், எப்பம் படி அளக்க போறேன் அம்மா, படி அளக்க போறேன் அம்மா, உமையவளை பார்வதி அம்மா,
பார்வதி, என்ன சொல்லுகிறார்? ஏனம்மா ஏனம்மா படியலக்க போறேனம்மா
படி அளக்க போறேன் அம்மா.
ஏடி அம்மா பார்வதி
நான் படி அளந்து வரும் மலவும் பாறை கையிலே இருப்பாயம்மா, இறையளந்து வரும் அளவும் ஏற்ற கையிலே இருப்பாயம்மா.
பாயம்மா மலகம் பாயம்மா
பகவானும் சொன்ன போது பார்த்தாலே பார்வதியால்
போதே போதியாரே ஆஹாரே
ஆதி சிவனாரே படி அளக்க போனீரானால் பார்வதி நான் வருவேன், இறையளக்க போனீரானால் ஈஸ்வரியால் நான் வருவேன், ஒத்தையிலே இருக்க மாட்டேன், ஒருவர் துணை இல்லாமல் ஈசன் பகவானிடமானதில் உரைத்தால் உமா மகேஸ்வரியானவள் நாதன் சிவபெருமான் படியளக்க போகிறானால் பார்வதி நான் வருவேன் இறைவா என்பதாக உரைத்தாள் உமா மகேஸ்வரி.
ரஹானா வஹருவே ரஹானாரே ஒருவே போதே மகாமல சிவபெருமான் ஆனால் உரைத்தாள்.
நான் இறையளக்க போனீரானால்
இறையலக்க போனீரனார்
ஈஸ்வரியா நான் வருவேன்,
ஈஸ்வரியா நான் வருவேன் இருக்க மாட்டேன்
ஒத்தையிலே நான் இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன், ஒருவர் துணைதான் இல்லாமலே
ஒத்தையிலே இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன் ஒருவர் துணை இல்லாமலே.
ஒரு துணைகள்
பகவானிடம் உரைத்தாளம்மா
பகவானிடம் உரைத்தாலையே
மாயசக்தி பார்வதியார்.
மாயசக்தி பார்வதியார்.
ஆதிசிவபெருமானிடத்திலே அம்மை பராசக்தியானவள் உரைத்தாள், சுவாமி நானும் வருகிறேன்.
வருகிறேன் சுவாமி.
ஆனால் ஆண்டவன் பகவான் சொல்றார், நாம் இருவேர்களும் சென்றோமானால் இருளாகிவிடும் இந்த கைலாசம்.
என்ன சொல்லுகிறார்? சரி,
ஆதலால் தேவர்கள் மூவர்கள் முனிவர்கள் சூரிய சந்திரர்கள் எல்லோரும் திசை மாறிவிடுவார்கள். அதுவரையிலே நான் போய் வருகிறேன் அம்மா, நீ கைலாசத்திலே கொலுவுரு என்று பகவான் சொல்றார்.
சொல்லுகிறார்.
பார்வதியும் பார்க்கிறாள்.
என்ன செய்கிறார்?
எப்போது சென்றாலும் பகவான் தனித்தல்லவா செல்கிறார்.
ஒத்தையில போகிறாரு.
இன்றும் அதுபோன்று போகிறாரோ? நாளை திணையெடுத்த நாதனுடைய கையிலே கொடுக்கிறாள்.
உலக திணையெடுத்து உடைய கையில கொடுத்தா.
அவள் நாளை நல்ல கையில் எடுத்தாள், திணை எடுத்தாள், திணைய எடுத்தாள்.
கையில எடுத்தா எடுத்தா
நாதன் கையில் கொடுப்பாளா கொடுப்பாளா?
கொடுப்பாளா? எல்லாத்திலையும் எடுத்தா திணையெடுத்தா திணையெடுத்தா நாதன் கையில் கொடுப்பாளா அப்படி நாதன் கையில் கொடுப்பாளா கொடுப்பாளா?
கையில எடுத்தாள், நாதன் கையில் கொடுப்பாளா கொடுப்பாளா? உலக்கு நல்ல திணைய
ஐயா திணைய எடுத்து கை கொடுத்த ஐயா திணைய எடுத்து
உடையவனார் ஆளாக்கு திணைய அரணார் கையில் கொடுப்பார்.
கொடுப்பாளா?
படிகளைத்தான் வாங்கி கொண்டார்
கொண்டு பறித்த வாங்கி கொண்டார்.
பகவானும் ஏகி வாரார்.
ஐயா பகவானோ எகிவரார்.
7 14 புவனங்கள் எல்லாம் ஈசன் பகவான் பிரம்மதேவனால் படைத்த உயிர்களுக்கெல்லாம் படியளக்கவே வருகிறார் ஈசன்.
எப்படி எப்படி வருகிறார்?
நாளி நல்ல அங்கே திணையே எடுத்து நாடெல்லாம் படியல உலக்கு நல்ல திணையெடு உலகமெல்லாம் படியளந்தார்.
எடுத்து ஐயா படிய அளந்தார். ஏ திணைய எடுத்து பொழிய அளந்தார்.
கல்லுக்குள்ளே தேரை முதல் கருக்கூலி பாலல் முட்டை உள்ளிருக்கும் உயிர் வரையில் உலகமெல்லாம் படி
ஏ தேரை மோதல் ஏ பாலர் வரை குயிர்க்கு வரைக்கும் படியளந்தார்.
நாதனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 புவனமெல்லாம் பட்டினி இல்லாது பல்லுயிர்களுக்கெல்லாம் பகவான் படியளந்து வரும் நேரம் பார்த்தால் உமா பராசக்தி தேவியானவள் தான்.
வேற நேரம் தேவியானவள் எழுகிறார்.
ஈசன் பகவான் யாருக்கெல்லாம் படியளந்தார்
யாரை பட்டினி போடுகிறார்?
என்று பகவானை சோதனைதான் உமையவளம் பார்த்தார். தேவதச்சேனை வரவழைத்தால் என் மகனே கண்மணியே எனக்கு வாய்த்த தலைமகனே விஸ்வகர்மாவை தான் அழைத்தால் அந்த உமையவனாம் பார்வதியா
மகளே அழைத்து பிரம்மாவை வரவழைத்து
விஸ்வகர்மாவை வரவழைத்தான்.
அவை பார்வதி ஆயது உரைப்பார்.
அம்மா என் மகனே பாலகம் விஸ்வகர்மா,
உன்னுடைய கையினால்
உனது திருக்கையினால் எனக்கு ஒரு கட்டை சிவனானதை கடைந்து கொடு மகனே என்றாள்.
என்று பார்வதி எடுத்து உரைத்தாள்.
பார்க்கிறான் இந்த பாலகன்.
சரி,
காஞ்சூரங்கம்புதனை வெட்டினான்.
வெட்டினான் அல்லவா?
கட்டை சிமிழானதை கடைந்தெடுத்தான்.
சாதிக்கா வர்ணம் தீட்டினான்.
யாதிலிங்கம் அருண வைத்தான். திருக்குராணி பூட்டு விட்டான்.
வைத்து
சித்திரம்பு ஒழுக்க விட்டான். சிமிழதைய கடைந்து எடுத்தான். பார்வதியலிடமாதியிலே பாலகனும் கொடுத்தாரம்மா. என் அம்மை சக்தி உமையவனாம் ஆணும் பெண்ணுமாய் இருந்து சித்திரமை தானே பிடித்து சிமிழானதில் அடைத்தாள்.
அடைத்தால்
சிமிழுக்குள் இருக்கும் எந்த சிறிய உயிர்களுக்கும் சிவபெருமான் படி அளக்கிறாரா இல்லையா என்று சோதனை பார்க்கவே துணிந்தாள்.
பட்டினி போடுகிறாளா என்று பார்க்க வேண்டும் அல்லவா?
சேலை முந்தானையிலே முடிந்து வைத்தாள்.
எக்கில சொருவினான்.
நீட்டினக்கால் மடக்காமல் கவர்ந்த தலை ஏறிடாமல்
மௌனமாக இருக்கிறாள்.
பராசக்தி தேவியானவள் பகவான் எப்போது வருவார் வருவார் என்று
இருக்கின்ற போது எதிர்பார்த்து இருக்கிறாள்.
அப்போது பகவான் வருகிறாராக. அதோ ஈசன் வந்து கொண்டிருக்கிறார்.
அறிந்தார்.
ஈரேழு 14 லோகத்திற்கெல்லாம் உயிர்களுக்கெல்லாம் ஜீவனுக்கெல்லாம் படியளந்த பகவான் வந்து விட்டாரோ.
வந்து விட்டார் என்று அறிந்து
ஆனால் என்றையும் என்றைக்காவது பகவானை எப்போது வந்தாலும் பகவானுக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்வார்.
செய்வாள் அல்லவா?
ஆனால் இன்றைய தினம் வானென்று கேட்கவில்லை.
எப்படி இருக்கிறார் ஏன்னு கேட்கவில்லை.
என் அம்மை பராசக்தி வானன்றுமே கேட்கலையே.
வாவை என்றும் கேட்கலையே.
வந்தனங்கள் ஒன்றும் செய்யலையே,
ஐயா வந்தனங்கள் செய்யலையே கேட்கலையே ஐயே
ஏனென்றுதான் கேட்கலையே கேட்கலை, எடுத்து வார்த்தை உரைக்கலையே.
ஏது என்று கேட்கலையே கேட்கலையே எடுத்து மாலி உரைக்கலையே.
ஏனென்று மௌனமாயிருப்பான் மாய சக்தி
இருப்பாளாய பார்வதியாரே எது சொல்வாயே
பகவானிடம் பார்த்தாரே பகவானும் என் வாடி அம்மா பார்வதிய வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய், ஒரு நாளும் இல்லாத திருநாள இருப்பதென்ன, நீ மௌனமாய் இருப்பதென்ன, மௌனமாக இருப்பதென்ன, மங்கை சக்தி சொல்லடி அம்மா,
மௌனமாக இருப்பதில்லை
மௌனமாக இருப்பதென்ன?
மகசத்தி பார்வதி.
மௌனமாக இருப்பதென்ன என்றாயே பார்வதி பெண்ணே.
பெண்ணே
ஏனம்மா ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இருப்பது ஏனோ?
வாடாத திருமலை ஏன் வாடி இருக்கு?
அப்போது பார்வதி சொல்றாள், சுவாமி,
என்ன
ஈரேழு 14 புவனத்திற்கெல்லாம் இறையளக்க சென்றீர்கள் அல்லவா?
படியலுக்கு சென்றீர் அல்லவா இறைவா?
பட்டினிதான் இல்லாது பல்லு உயிர்களுக்கெல்லாம் படி அளந்தீர்களா?
படி இழந்தீர்களா இல்லையா?
அம்மா பெண்ணே, இதுல என்னம்மா சந்தேகம்?
சொல்லுங்க.
சந்தேகம் உனக்கு வரலாமோ?
அது என் பேர்ல வரலாமா?
சிவன் பேரிலே உனக்கு சந்தேகம் வரலாமோ?
அது கணவன் பேர்ல வரலாமா? பெண்ணு
சந்தேகம் என்ற ஒரு சரக்கு அது பெண்கள் மனசுல தான் இருக்கு, அவ்வளவுதான், அதோகதி ஆயிரும்.
வந்துச்சுன்னா என்ன ஆகும்? வீடு சஞ்சலமாகிவிடும்.
ஆனால் பார்வதி பெண்ணே, இந்த ஈரேழு 14 புவனமெல்லாம் யாருக்கெல்லாம் நான் ஈசன்படி அளந்தேன் அம்மா என்பதாக உரைத்தாள்.
அடி அம்மா புகழமெல்லாம் உரைத்தார்.
நாளினல்ல தினை எடுத்து தினை எடுத்து
திணை எடுத்து திணை எடுத்து
நாடெல்லாம் படியலாம் படி அளந்தேன் அம்மா, படி அளந்தேன்.
படி இழந்த நாளை நல்ல திணை எடுத்து
தினை எடுத்து தினை எடுத்த நாடல் படி அளந்தேன்,
நாளை எங்கும் படி இழந்த
படி அளந்தேன் அம்மா. உனக்கு நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம்
எடுத்து படியளந்த
அடி அம்மா பெண்ணை பார்வதி அம்மா,
பார்வதி அம்மா
7 14 பவனங்களுக்கெல்லாம் கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவணியில் இருக்கும் சிசு வரையிலும் முட்டை உள்ளிருக்கும் உயிர் வரையிலும் உமா மகேஸ்வரன் ஒருவருக்கும் குறைவில்லாமல் நான் படியிழந்தேன் என்றாள்.
அடி ஆமா பிள்ளை வரை சரி படியளந்த அடி அம்மா
அப்போது பார்வதி தேவியானவர் பார்க்கிறாள், அம்மா
என்னையா
என் ஆண்டவனை பகவானே, நாங்கள் படி அளக்க போன போது ஆதி திரு கைலாசம் பட்டினியாக வந்துதையாம், அதை பத்திரமா வைத்திருக்கேன்.
அகத்தில்
பட்டினியாய் இருப்பதைத்தான் பகவானும் பார்க்க வேண்டும். பார்வதியால் இடம் மதியிலே ஈசன் பகவானும் சொன்ன போது கட்டை சிவனை கையில் எடுத்தாள். அவள் சிமிழ் திறந்து பார்ப்பாளாம். சித்தெரும்பு வயதிலே இணையரிசி கவி கொண்டு சிமலை சுத்தி சுத்தி வருகுதையாம், சூலவட்டம் போடுவதையாம். பார்த்தாள் பார்வதியால், பார்த்தாள் பார்வதியால் அந்த பகவானிடம் ஏது சொல்வார்
பார்த்துட்டாலே பார்வதி, பார்த்துட்டால் பார்வதி, பகவானிடம் ஏது உரைப்ப?
சொல்வார். என் அம்மை பராசக்தியானவள் சொல்லுகிறாள்,
என்னையா சொல்கிறாய் இறைவா?
ஆண்டவா, அறைக்குள் இருந்தாலும் அறனறியாத மாயமில்லை, செப்புக்குள் இருந்தாலும் சிவனறியாத மாயமில்லை.
இல்லை இல்லை அம்மா, இந்த சிவன் அறியாத மாயம் இல்லை.
என் பகவான் இடமானதில் ஏது வார்த்தை உரைத்தான் அம்மை பார்வதி.
எப்படி உரைத்தால்
பகவான் அறைக்குள்ளே இருந்தாலும் அறனறிய மாய உண்டோ, செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறிய மாய உண்டோ.
ஆலும்
6 பிழை 100 குற்றம் அடியாலை செய்த பிழை ஆதி சிவனை பொறுக்க வேணும்.
கொண்டு பிள்ளைய வேண்டும்
பகவானிடம் சொன்ன போது கண்கள் எல்லாம் தான் சிவந்து கடுங்கோபமாகுதம்மா.
போதே வந்து அம்மா
எவாடி அம்மா பார்வதியே பார்வதியே,
பார்வதியே
வாடி அம்மா பார்வதியே,
பார்வதியே
வார்த்தை ஒன்று சொல்லை கேள சொல்லை கேள,
வாடி அம்மா பார்வதியே பார்வதியே
வாடி அம்மா பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்லை கேளா, சொல்லை கேளா.
சொல்ல கேள சொல்ல கேள.
முக்கண்ணனை சோதனை பார்த்ததாலே
பார்த்ததாலே
மூன்று பிறவியாக பிறப்பயம்மா.
பிறப்பாயம்மா,
அரணாரை சோதனை பார்த்ததாலே
பார்த்ததாலே
அழிந்து அழிந்து நீ பிறப்பாயம்மா.
பிறப்பாயம்மா,
முக்கண்ணனை சோதனை பார்த்ததாலே
பார்த்ததாலே
மூன்று பறவையாக பிறப்பாயம்மா.
பிறப்பாயம்மா,
அடி அம்மா, பகவானை சோதனை பார்த்ததால் அழிந்து அழிந்து நீ பிறப்பாய்.
பிறப்பாய்.
முக்கண்ணனை சோதனை பார்த்ததாலே மூன்று பிறவியாக நீ பிறப்பாய் அம்மா. பகவானை சோதனை தான் சோதனை பார்த்தேதான் செத்து செத்து பிறப்பாய் அம்மா என்று சாபமதை கொடுத்தார் அம்மா.
அம்மா சத்து சத்து பிறப்பாயம்மா,
நீ செத்து செத்து பிறப்பாயம்மா.
சவமாது கொடுப்பாரா.
ஆ சாபமதை கொடுத்த போதுதான் சங்கரன் பகவானும்
போதே வாகனோ
ஆதிசக்தி உமையவளாம் என் ஆண்டவனை பகவானே, நான் எங்கே எங்கே பிறக்க வேண்டும்?
வேண்டும்.
முதலாவது தான் பிறவி.